லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. உடனே முந்துங்கள், மே 12 வரை.
மோடிஜி அவர்களே, உங்களுடைய பேச்சை நாங்கள் கேட்டோம். ஒரு ஒரு நாளும் இந்த தேசத்திற்கு எதிராகவும் பிரிவினை தூண்டும்படியும் பேசி வருகிறீர்கள். ஆனால் உச்சபட்சமாக அம்பானியும் அதானியையும் பற்றி எங்களுடைய தலைவரோடு ஒப்பிட்டு பேசியிருக்கிறீர்கள். அம்பானி அதானி என்ற கோட்டீஸ்வரர்களை உருவாக்கியவர் நீங்கள், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நீங்கள். காங்கிரசுக்கு அவர்கள் பணம் கொடுத்து விட்டார்களோ என்ற ஐயம் உங்களுக்கு ஏற்படுகிறது. தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் உங்களுடைய அமலாக்கத்துறையும் உங்களுடைய மத்திய குற்ற புலனாய்வுத்துறையும் சிபிஐ இடியை அனுப்பி விசாரணை செய்யுங்கள். அந்த தைரியம் இல்லாமல் எதற்காக பொதுமக்களிடம் வீணான விஷத்தை தூவி வருகிறீர்கள்? ஆனால் உங்களால் இந்த தேசத்தில 25 பேர்களை மட்டும் கோட்டீஸ்வரர்களாக ஆக்கியிருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய காங்கிரசின் திட்டம், எங்க தலைவர் ராகுல் காந்தியுடைய அறிவிப்பு, கோடிக்கணக்கான மக்களை மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக கோட்டீஸ்வரராக்க போகிறார்கள். வேலையில்லா பட்டாதாரிகளுக்கு 1 லட்சம் வருடத்திற்கு கொடுத்து கோட்டீஸ்வரராக போகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட எங்களுடைய காங்கிரசுடைய சேவையை, எங்களுடைய தலைவர்களுடைய பார்வையை நீங்கள் தவறாக புரிந்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதானி பெயரையும் அம்பானி பெயரையும் நாலு சோற்றுக்குள் பேசிய நீங்கள் இப்பொழுது வெளிப்படையாக பேசுகிறீர்கள் என்றால் தோல்வி பயம் உங்களை தழுவியிருக்கிறது. அந்த தோல்வி பயத்தால் என்ன பேசுவது என்று தெரியாமல் பேசுகிறீர்கள். சவால் விட்டு சொல்லுகிறோம், இந்த தேசத்தை பாதுகாப்பது காங்கிரஸ் பேரியக்கம். இந்த தேசத்தை பாதுகாப்பது எங்களுடைய ஒரே முகமாக, ஒரே குரலாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இந்த பேச்சை, மோடியினுடைய செயலை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது.